ஒரு நிமிட கதை. ரயிலில் ஏக நெரிசல். அந்த பெட்டியின் ஜன்னலோரம் இருக்கும் 2 இருக்கைகளில் அமர்ந்திருந்தார்கள் அவர்கள். 60 தாண்டிய நரைமுடியோடும் நெற்றிச் சுருக்கங்களோடும் ஒரு முதியவர். எதிரே அவரது மகன். 30 வயது இருக்கலாம். முகத்திலும் பேச்சிலும் குழந்தைத்தனமான உற்சாகம். ஜன்னலுக்கு வெளியே தெரியும் காட்சிகளை ரசித்தபடி வந்தவன், அப்பா, இந்த பச்சை மரங்கள் வேகமாக பின்னால் நகரும் காட்சி அற்புதம் என்றான். அந்த வயல்களை பாருங்கள் என்றான். குளத்துக்கு மேலே வெள்ளையாக பறக்கின்றனவே, அவைதான் கொக்குகளா என்று கேட்டான். அப்பாவும் உற்சாகத்தோடு அவனுக்கு பதில் சொல்லிக் கொண்டே வந்தார். பெட்டியில் இருந்த சக பயணிகளுக்கு இது விசித்திரமாக இருந்தது. 3 வயது குழந்தை மாதிரி நடந்து கொள்கிறானே, இவன் என்ன பைத்தியமா என தங்களுக்குள் முணுமுணுத்து கொண்டார். ஒரு இளைஞன் சத்தமாகவே சரியான கிராக் என்றான். அப்பாவும் மகனும் இதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. ஜன்னலுக்கு வெளியே தெரியும் காட்சிகளில் லயித்து விட்டனர். கொஞ்ச நேரத்தில் திடீரென மழை பெய்தது. திறந்திருந்த ஜன்னல் கதவு வழியே மழை துளிகள் உள்ளே விழுந்தன. பாருங்கள் அப்பா, இந்த மழைத்துளிகள் கம்பி மாதிரி வந்து விழும் காட்சியை பார்க்க பரவசமாக இருக்கிறது என்றான் அந்த மகன். பக்கத்தில் உட்கார்ந்திருந்த மற்ற பயணிகள் மழையில் நனைவதில் எரிச்சலானார்கள். ஜன்னலை மூடச் சொன்னாலும் அவன் கேட்பதாக இல்லை. ஒருவர் எரிச்சலாகி, உன் மகனுக்கு மூளை சரியில்லை என்றால் மென்டல் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர். இப்படி பொதுமக்கள் பயணிக்கும் ரயிலில் கூட்டி வந்து மற்றவர்களை அவஸ்தைப்பட வைக்காதே என்றார். அந்த முதியவர் மிருதுவான குரலில் பதில் சொன்னார். சாரி, உங்களுக்கு ஏற்பட்ட தொந்தரவுகளுக்காக என்னை மன்னித்து விடுங்கள். நாங்கள் இப்போதுதான் ஆஸ்பத்திரியிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருக்கிறோம். என் மகனுக்கு பிறவியிலிருந்து பார்வை கிடையாது. இப்பொழுதுதான் பார்வை கிடைத்தது. இந்த மரங்கள், மலை எல்லாமே அவன் கண்களுக்கு புதுசு. அதனால்தான் இப்படி. கண்ணால் காண்பது பொய், உண்மை அதன் பின்னால் ஒளிந்திருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.